ஸோ nifty இது பார்த்தீங்கன்னா நமக்கு நிஃப்டியோடைய 15 மினிட் சார்ட். ஸோ நம்ம இன்னைக்கான nifty அனாலிசிஸ்குள்ளே ஃபர்தராக மூவ் பண்ணுறதுக்கு முன்னாடி நம்ம நேத்திக்கான வீடியோஸ் அண்ட் அது மட்டும் இல்லாமல் இன்னைக்கு காலையில் நம்ம telegram குரூப்பில் என்னென்ன அப்டேட்ஸ் கொடுத்துருந்தோம் அப்படிங்கிறத பார்த்துடலாம். ஸோ இன்னைக்கு காலையில் telegram குரூப்பில் நான் கொடுத்துருந்த அப்டேட் ஒன்றே ஒன்று தான், ரொம்ப சிம்பிள். 22,000 கொடுத்துருப்பேன். ஸோ 22,000க்கு மேலே சஸ்டெயின் ஆச்சுன்னா நீங்கள் கால் ஆப்ஷன் சைடில் போகலாம். ஆர் 22,000 கீழே சஸ்டெயின் ஆகிறப்ப நம்ம புட் ஆப்ஷன் சைடில் போகலாங்கிறது தான் பிளானாக இருந்துச்சு. அண்ட் நான் பர்சனலாக என்ன எக்ஸ்பெக்ட் பண்ணியிருந்தேன் அப்படிங்கிறத YouTube சேனலில் சொல்லியிருப்பேன். ஸோ அதில் என்ன சொல்லியிருப்பேன் அப்படின்னா, மார்க்கெட் வந்துட்டு ஒன்ஸ் இந்த ரீஜனுக்கு மேலே சஸ்டெயின் பண்ணி அகைன் இந்த ரீஜனுக்குள்ளே வந்தாங்கன்னா we can expect some upper side மொமெண்டம்னு சொல்லியிருப்பேன். பட் இன்னைக்கான மார்க்கெட்டில் இந்த இஆர்எல் மார்க்கெட் ஸ்வீப் பண்ணிட்டு அப்பர் சைடில் போயிருந்தாங்க. சில பேருக்கு மேபி இந்த ஒரு கேண்டில் ஸ்டாப்ஸ் ஹிட் ஆகி இருக்கிறதுக்கான சான்சஸ் இருக்குது. Because இந்த ஈக்குவல் லோஸை வந்துட்டு மார்க்கெட் ஸ்வீப் பண்ணுறதுக்காக இங்கே வந்திருந்தாங்க. ஸோ அது ஒரு சிம்பிள் விஷயம் தான், ஒரு பெரிய ஒரு லாஜிக்கல் லூப் ஹோல்லாம் கிடையாது, ஈஸியாக கண்டுபிடிச்சிடலாம். பட் ஸ்டில் இந்த இடத்துல சில பேருக்கு இந்த ரீட்டைல் கான்செப்ட்ஸை யூஸ் பண்ணுறவங்களுக்கு மேபி இந்த பாயிண்ட்ல ஸ்டாப் லாஸ் ஹிட் ஆகிறதுக்கான சான்சஸ் இருந்திருக்கும். Okay fine. இப்போ இன்னைக்கு காலையில் telegram குரூப்பில் சொல்லியிருந்த அப்டேட்ஸ் இதுதான். 22,000க்கு மேலே ஸ்டெயின் ஆச்சுன்னா காலில் போங்கன்னு சொல்லியிருப்பேன். பட் அன்ஃபார்ச்சுனேட்லி ஓப்பனிங் கேண்டில்லேருந்தே பார்த்தீங்கன்னா ஒரு மாதிரி அந்த லெவலுக்கு மேலேயும் கீழேயும் மேலேயும் கீழே ஸ்டெயின் பண்ணிட்டு இருந்தாங்க. கிளியரான ஒரு அப்பும் தெரியல, கிளியரான ஒரு டவுனும் தெரியல. இவன் தான் நமக்கு ஃபர்ஸ்ட் கேண்டில் இதுக்கு மேலே க்ளோஸ் ஆகியிருந்தாலும் அந்த ஹையை வந்துட்டு மார்க்கெட்டால் கட்டே பண்ண முடியல. எவன்ச்சுவலி அதுக்கு கீழே தான் சஸ்டெயின் ஆகிட்டு இருந்தாங்க. ஸோ ஃபர்ஸ்ட் டைமாக ஒரு கிளியரான க்ளோசிங் வச்சது பார்த்தீங்கன்னா ஆல்மோஸ்ட் ஒரு 12 o'clock. And அந்த 12 o'clock வச்சிருந்த கேண்டிலோட ஹையையும் அதுக்கு நெக்ஸ்ட் கேண்டில் கட் பண்ணாங்க. மேபி நம்ம இந்த இடத்துல பொசிஷன் எடுத்திருக்கலாம். பட் அந்த இடத்துல பொசிஷன் எடுத்திருந்தாலுமே பெரிய அப்பர் சைடு மொமெண்டம்லாம் சொல்லியிருக்க முடியாது. அகைன் அங்கேருந்து பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் வந்துட்டு ஒரு 70 பாயிண்ட் மொமெண்டம் இருந்துச்சு. அண்ட் எக்ஸாக்டாக அந்த கேப்போட ஸ்டார்டிங் பாயிண்ட்டுக்கு போகலை, ஐ மீன் சாரி எண்டிங் பாயிண்ட்டுக்கு போகலை. ஸோ எக்ஸாக்டாக அந்த கேப்போட ஸ்டார்டிங் பாயிண்ட்டுக்கு வந்துட்டு மார்க்கெட் அங்கேருந்து சஸ்டெயின் ஆகிட்டு அகைன் அங்கேருந்து மார்க்கெட் கீழே வந்துட்டாங்க. ஸோ நாளைக்கான மார்க்கெட்டில் நிஃப்டியோட க்ரூஷியல் பாயிண்ட் அப்படின்னு சொல்லி நீங்கள் என்கிட்ட கேட்டிங்கன்னா இந்த ரீஜனை சொல்லுவேன், அந்த கேப்போட starting to ending point. So இதுதான் நாளைக்கான மார்க்கெட்டில் மிக ரொம்ப ரொம்ப க்ரூஷியலாக ஆக்ட் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஸோ நாளைக்கான மார்க்கெட்டில் இந்த ஜோன்ஸ் க்ரூஷியலாக இருக்கும். ஸோ இந்த ஜோன்ஸ்க்கான கோஆர்டினேட்ஸ் which is 22,141லேருந்து 22,122 வரைக்கும் இருக்குது. ஒரு 20 பாயிண்ட் ஜோன்ஸ் தான். ஸோ இதை மேபி மார்க் பண்ணி வச்சுக்கோங்க. நாளைக்கான மார்க்கெட்டில் மேபி இது உங்களுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கலாம். ஸோ நாளைக்கான மார்க்கெட்டில் என்னோட எக்ஸ்பெக்டேஷன்ஸ் என்ன அப்படின்னா, மார்க்கெட் இப்போதைக்கு நமக்கு கேரக்டர் சேஞ்ச் கொடுத்துட்டாங்க. ஸோ அகைன் ஒரு அப்பர் சைட் மட்டும் கொடுக்கறதுக்கு சான்சஸ் இருந்தாலும் கூட நாளைக்கு ஒரு கன்ஃபர்மேஷனுக்காக இந்த கேப்பை மார்க்கெட் கட் பண்ணுதாங்கிறத பார்த்துட்டு இந்த ரீட்ரேஸ்மெண்ட்டில் மேபி ட்ரேட் எடுக்க ட்ரை பண்ணலாம். ஸோ என்னோட எக்ஸ்பெக்டேஷன்ஸ் மேபி இந்த லெவல் வரைக்கும் போகிறதுக்கான சான்சஸ் இருக்குது. அதாவது 22,222ங்கிற அந்த பாயிண்ட் வரைக்கும் போகிறதுக்கான சான்சஸ் இருக்குது. இன்ஃபேக்ட் சொல்ல போனால் அதுக்கு கொஞ்சம் மேலே வரைக்கும் போகலாம். ஸோ எக்ஸாக்ட்லி பாயிண்ட் வந்துட்டு 300 22,300 வரைக்கும் என்னோட எக்ஸ்பெக்டேஷன்ஸ் இருக்குது. பட் மினிமம் மார்க்கெட் இந்த லெவலில் டேப் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் அதிகம். Because 4 hour சார்ட்ஸில் இது வந்துட்டு நமக்கு ஒரு கேரக்டர் சேஞ்ச். ஸோ 4 ஹவர் சார்ட்ஸில் கேரக்டர் சேஞ்சாக இருந்துச்சுன்னா அகைன் மார்க்கெட் ரீடெஸ்ட் பண்ணுறதுக்காக உள்ளே போகும். இந்த பிரேக்கர்லேருந்து அகைன் நமக்கு ஒரு பெரிய செல்லிங் ஆப்பர்ச்சுனிட்டி இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஸோ நாளைக்கான மார்க்கெட்டில் குரூஷியல் பாயிண்ட்னு கேட்டிங்கன்னா இந்த ரீஜன், அதாவது 22,150. ஸோ ஒன்ஸ் அந்த ரீஜன் கட் ஆனதுக்கப்புறம் நம்ம காலில் போகலாம். மேபி மார்க்கெட் அங்கேருந்து ஒரு அப்பர் சைட் மட்டும் கொடுக்கறதுக்கான சான்சஸ் இருக்குது. ஸோ அங்கேருந்து 22,300 வரைக்கும் மேக்ஸிமம் போகிறதுக்கு சான்சஸ் இருக்குது. ஸோ அதுக்கு மேலேயும் கீழேயோ கொஞ்சம் அந்த அந்த சோன்ஸ் அரௌண்ட் அந்த சோன்ஸ்க்கு பக்கத்தில் போகிறதுக்கான சான்சஸ் இருக்குது. ஒன்ஸ் அந்த ஜோன்ஸை ஹிட் பண்ணதுக்கப்புறம் அகைன் மார்க்கெட் அங்கேருந்து ஒரு செல் சைடுக்கு வரதுக்கு சான்சஸ் இருக்குது. ஸோ பார்ப்போம் நாளைக்கான மார்க்கெட் எந்த மாதிரி மூவ் ஆகுதுன்ட்டு. பட் என்னோட எக்ஸ்பெக்டேஷன்ஸ் இதுதான். ஸோ பார்ப்போம் எந்த மாதிரி மூவ் ஆகுது அப்படின்னு சொல்லிட்டு. And then moving on to bank Nifty. So இது பார்த்தீங்கன்னா நமக்கு பேங்க் நிஃப்டியோட 15 minutes chart. So bank நிஃப்டியை பொறுத்த வரைக்கும் கிளியர் அண்ட் கட்டான ஒரு கேரக்டர் சேஞ்சை நம்மளால் பார்க்க முடிஞ்சிச்சு இன்றைக்கான மார்க்கெட்டில். ஸோ எக்ஸாக்ட்லி பார்த்தீங்கன்னா இதுதான் நமக்கு ப்ரீவியஸ் லோவாக இருந்துச்சு. அண்ட் இந்த லோவை மார்க்கெட் இப்போ ஸ்வீப் பண்ணியிருக்கு. ஸோ இந்த ஹை தான் நம்மளுடைய எக்ஸாக்டான கேரக்டர் சேஞ்சாக இருந்திருக்கும். ஸோ மார்க்கெட் வந்துட்டு இந்த ஹை பக்கத்தில் போயிட்டு அங்கே டேப் ஆகி திருப்பி கீழே வந்து இந்த ப்ரீவியஸ் லோவை ஸ்வீப் பண்ணிட்டு ஒரு ஹையர் டைம் ஃப்ரேம் ஆர்டர் பிளாக்னு நினைக்கிறேன். எக்ஸாக்டாக இந்த பாயிண்ட்ல மேபி ஒரு ஆர்டர் பிளாக்கோ ஒரு இன்டர்னல் சப்ளைவோ இருந்திருக்கும். ஸோ மார்க்கெட் எக்ஸாக்டாக அந்த பாயிண்ட்ல ஒரு 1 ஹவரில் ஒரு சப்ளை செயின் இருந்திருக்கு, சாரி டிமாண்ட் செயின் இருந்திருக்கு. அங்கேருந்து மார்க்கெட் திருப்பி ரீபவுன்ஸ் ஆகி மார்க்கெட் திருப்பி மேலே போய் இந்த பாயிண்ட் கிட்டே இப்போதைக்கு சஸ்டெயின் பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ நாளைக்கான மார்க்கெட்டில் என்னோட எக்ஸ்பெக்டேஷன்ஸ் என்னன்னா, மார்க்கெட் சப்போஸ் ஒரு கேப் அப் ஆச்சுன்னா ஒரு நல்ல ஆப்பர்ச்சுனிட்டி இருக்குது. கேப் அப் ஆச்சுன்னா அதோட இனிஷியல் ஃபேஸஸில் ஒரு டவுன் சைட் மூவ் வந்து மேபி ஆல்மோஸ்ட் அரௌண்ட் இந்த சின்ன ரெட் கலர் கேண்டில் இருக்கு இல்லைங்களா, இங்கே டேப் ஆகி திரும்புறதுக்கான சான்சஸ் இருக்குது. ஸோ இந்த பாயிண்ட்ல ஒரு நல்ல என்ட்ரி அப்பர் சைடு கிடைக்கிறதுக்கான சான்சஸ் இருக்குது. பட் நாளைக்கான மார்க்கெட்டில் ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் அதுக்கு இந்த லெவல் கட் ஆகணும். ஸோ இந்த லெவலோட குவார்டினேட்ஸ்னு சொல்லி பார்க்குறப்ப 46,800லேருந்து 46,700 வரைக்கும் இருக்குது. ஒரு 50 பாயிண்ட் டு 100 பாயிண்ட் சோன்ஸ் தான். ஸோ இது பெருசாக பெரிய சோன்ஸ்லாம் கிடையாது. ஸோ ஒன்ஸ் இந்த சோன்ஸ் கட் ஆகட்டும், கட் ஆகி மார்க்கெட் திருப்பி இந்த சோன்ஸ் கீழே வரப்ப நம்ம மேபி இந்த ரீஜனுக்குள்ளே உங்களுக்கு ஏதாச்சும் ஒரு ஆப்டிமலான என்ட்ரி கிடச்சிச்சின்னா லோவர் டைம் ஃப்ரேமில் நம்ம ட்ரேட் பண்ண ட்ரை பண்ணலாம். அண்ட் அகைன் இதுக்குமே டார்கெட்ஸ் பார்த்தீங்கன்னா மேபி இந்த லெவல் வரைக்கும் போகிறதுக்கான சான்சஸ் இருக்குது. ஸோ 43,400 ஒரு சாரி 47,400 to 47,300 அந்த ரீஜன் பக்கத்தில் போகிறதுக்கான சான்சஸ் இருக்குது because of this traditional support. So maybe பார்ப்போம் நாளைக்கு எப்படி எந்த மாதிரி மார்க்கெட் மூவ் ஆகுதுன்னு சொல்லிட்டு. பட் என்னோட எக்ஸ்பெக்டேஷன்ஸ் தான், நாளைக்கான மார்க்கெட்டில் இதுக்கு மேலே சேஞ்ச் வச்சாங்கன்னா ஒரு நல்ல ஆப்பர்ச்சுனிட்டி இருக்குது லாங் சைடில் போகிறதுக்கு. ஸோ பார்ப்போம், டேட்டாஸும் நமக்கு அதுக்கு சப்போர்ட் பண்ணும், ப்ளஸ் குளோபல் மார்க்கெட்ஸும் நமக்கு சப்போர்ட் பண்ணிச்சுன்னா we can expect that momentum. And நாளைக்கான மார்க்கெட்டில் nifty அண்ட் பேங்க் நிஃப்டியோட சப்போர்ட் அண்ட் ரெசிஸ்டன்ஸை நான் இங்கே மென்ஷன் பண்ணியிருக்கேன். அண்ட் இன்றைக்கி என்னால் செகண்ட் வீடியோஸ் போஸ்ட் பண்ண முடியுமா என்னங்கிறது தெரியல. ஸோ அதுக்காக நான் முன்னாடியே போஸ்ட் பண்ணிட்டேன். ஸோ இதை மார்க் பண்ணி வச்சுக்கோங்க, நாளைக்கான மார்க்கெட்டில் மேபி உங்களுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கலாம். ஸோ ஹோப்ஃபுல்லி இந்த வீடியோ உங்களுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருந்திருக்கும் நம்புறேன். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா make sure like this video and also share this video with your friends. உங்களை அடுத்த வீடியோ பார்க்குறேன். Until then, this is Kannan signing off from Master Trades.